அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே நடந்த காட்சிகளை அநேகமாக அனைவருமே பார்த்து கொண்டிருந்திருப்பீர்கள். சாதாரண மக்கள் மொழியிலே சொல்வது என்று சொன்னால், வெளுத்து வாங்கியிருக்கிறார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இன்றைக்கு திமுக அரசு தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கிற மக்கள் விரோத வேலைகளை, மோசடிகளை கொஞ்சமும் ஈவு இரக்கம் இல்லாமல், சமரசம் இல்லாமல் முதலமைச்சரினுடைய முன்னிலையிலே, ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களினுடைய முன்னிலையிலே சட்டமன்றத்திலேயே வைத்து அவர்களுடைய முகத்திரையை கிழித்திருக்கிறார் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு வாதம் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இதுல கெட்ட வாய்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, பெரும்பாலும் எதிர்க்கட்சி தலைவர் பேச தொடங்கினாலே சட்டமன்றத்திலே அவருடைய உடனே நேரலை ஒளிபரப்பை துண்டித்து விடுவார்கள். இதை ஒரு பிரச்சாரமாகவே தொடர்ச்சியாக நாம் செய்ததனுடைய விளைவு இன்றைக்கு கொஞ்சம் அனுமதித்தார்கள் என்று நாம் சொல்லலாம். அப்படி அனுமதிக்கப்பட்ட நேரத்திலே அவர் பேசிய செய்திகளை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தார்கள். இப்படித்தான் 4 ஆண்டுகளாகவும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் சட்டமன்றம் கூடுகிற போதெல்லாம். ஆனால் அவை உடனடியாக நேரலை துண்டிக்கப்பட்டு விடுவதால் மக்கள் பார்க்கவில்லை. இந்த முறை அப்படியான ஒரு வாய்ப்பு அமைந்துவிட்டது. உண்மையில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இந்தியாவினுடைய மத்திய அரசு, அதனுடைய அந்த கனிம வளத்துறை இருக்கிறதே, அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு இடங்களில் சுரங்கங்கள் அமைத்து கனிம பொருட்களை தோண்டி எடுப்பதற்கான அந்த ப்ராஜெக்டை கொண்டு வர்றாங்க. இது இந்தியாவில் தொடக்க காலத்திலிருந்து, இந்திய விடுதலை அடைந்ததிலிருந்து இந்த துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் செய்கிறார்கள். அப்படி வருகிற போது டங்ஸ்டன் என்று சொல்லப்படுகிற ஒரு கனிம வளத்தை நம்முடைய மதுரையிலே இருக்கிற மேலூர் பகுதியிலே இருந்து எடுப்பதற்கு அவர்கள் ஒரு ஆக்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஏலம் அறிவிப்பு செய்கிறாங்க. அந்த ஏலம் நடைபெறுகிறது. ஏலம் நடைபெற்று ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்று சொல்லப்படுகிற ஒரு நிறுவனம் அந்த சுரங்க உரிமையை பெற்றுவிடுகிறது. இந்த நிறுவனம் யாருடைய நிறுவனம்? வேதாந்தாவினுடைய துணை நிறுவனம் என்று சொல்லப்படுது இந்த நிறுவனம். வேதாந்தா யாரு? நமக்கு எல்லாரும், நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். தூத்துக்குடியில வேதாந்தா என்னென்ன வேலைகளை செய்தார்கள், அவர்களுடைய நிறுவனம் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கியது என்பது நமக்கு தெரியாது, தெரியும், நல்லாவே தெரியும். அந்த நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அவங்க இந்த மதுரையில் இருக்கிற மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வதாக ஏலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. இது முடிஞ்சு ஏலம் முடிஞ்சிருச்சு, ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் இதை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி மத்திய அரசு 7ஆம் தேதி, நவம்பர் மாதம் 7ஆம் தேதி 2024, இந்த ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி வெளியிடுறாங்க. அப்படி வெளியிட்ட பிறகு அது ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்குகிறது. உருவாக்கிய உடனேயே மக்கள் போராட்டங்களை தொடங்குகிறார்கள், எதிர்க்கட்சிகள் போராடத் தொடங்குகிறார்கள். எப்படி இதை செய்வீங்க? மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இடம், அது மட்டுமல்ல, அது புராதானமாக பாதுகாக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான சின்னங்களை கொண்டிருக்கிற ஒரு இடம். மதுரை நமக்கு தெரியும், நம்முடைய வரலாறு முழுவதும், தமிழர்களினுடைய வரலாறு, தமிழ்நாட்டினுடைய வரலாறு முழுவதும் மதுரைக்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்கிறது என்பது யாரும் அறியாதவர்கள் அல்ல, எல்லாருக்கும் தெரியும். எனவே அது ஒரு ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய புராதன சின்னங்கள் இருக்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் போய் சுரங்கம் தோண்டுகிறோம், அங்கே இருந்து கனிம வளங்களை வெட்டி எடுக்க போகிறோம் என்றெல்லாம் நீங்கள் சொல்லி ஏலம் விட்டு விட்டதாக சொல்லுகிறீர்களே, இது ஏற்புடையதல்ல. இது மக்கள் வாழ்வையே பாதிக்கும். அங்கே ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும், விவசாயிகளை பாதிக்கும். எனவே அதை செய்யக்கூடாது என்று மக்கள் போராடுகிறார்கள், எதிர்க்கட்சிகள் போராடுகிறார்கள். இந்த போராட்டங்கள் நடக்க தொடங்கியவுடன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவசர அவசரமாக கடிதம் எழுதுகிறார் மத்திய அரசுக்கு. அதில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் வந்து இப்படி மதுரை மேலூர் பகுதியில் இருக்கிற இந்த இடங்களில் வந்து டங்ஸ்டன் வெட்டி எடுப்பதற்கான சுரங்கத்தை வந்து ஏலம் விட்டிருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை உடனடியாக நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இது நவம்பர் மாதம் 2024 நடக்குது. இது அவர் கடிதம் எழுதிய உடனேயே இப்போதான் அதில் ட்விஸ்டே வருது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மத்திய அரசினுடைய சுரங்கத்துறை இருக்கு இல்லைங்களா, அவங்க அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் முதலமைச்சரினுடைய கடிதத்தை போட்டு முதலமைச்சரின் இந்த கடிதத்திற்கான பதில் என்று சொல்லி ஒரு பதிலை எழுதியிருக்கிறார்கள். இது ஒன்றும் பெரிய யாருக்கும் கிடைக்காத டாக்குமெண்ட் இல்லை. சும்மா ட்விட்டரில் எக்ஸில் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா போய் எக்ஸ் தளத்தில் அடிச்சு பார்க்கலாம். இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இது இருக்குது, அது அவங்களே போட்டிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க தமிழக அரசுக்கு பதில் அப்படின்னா, இது இன்றைக்கு நடந்த விஷயம் அல்ல, இன்னைக்கு ஏன் முதலமைச்சர் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறீர்கள்? 2024 பிப்ரவரி மாதத்திலேயே அங்கே அந்த கனிம வளங்கள் இருப்பதற்கான அந்த சுரங்கத்தை அமைக்கப் போகிறோம் என்பதற்கான வேலைகள் தொடங்கப்பட்டது, அதற்கான புள்ளிகள் கோரப்பட்டது, அதற்கான ஏலம் விடுவதற்கான அந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அங்கே வந்து நாங்கள் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசிடமிருந்து தான் நாங்கள் இன்புட் பெற்றோம், தரவுகள் பெற்றோம். அப்படி தமிழ்நாடு அரசு சொல்லுகிற போது அந்த இடத்துல வந்து ஒரு இந்த பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த மரபு சின்னங்கள் இருக்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார்கள், மரபுசார் சின்னங்கள் இருக்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார்கள். அந்த செய்தியின் அடிப்படையில் பார்த்தால் இப்பொழுது நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற 20.16 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவிலான அந்த பரந்த நிலப்பரப்பில் நீங்கள் சொல்லுகிற அந்த மரபு சின்னங்கள் இருக்கிற இடங்கள் அல்லது பல்லுயிர் பெருக்கம் மற்றும் மரபு சின்னங்கள் இருக்கிற இடங்கள், அந்த பயோடைவர்சிட்டி சைட் என்று சொல்லுகிறார்களா, அது வந்து ஒரு 1.93 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள தான் வருது. மொத்தம் 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் எடுத்திருக்கிறோம், அதுல 2 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் குறைவாக தான் நீங்க சொல்ற இடம் வருது. மீதி இருக்கிற இடங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனோ அல்லது அதை பற்றி எதுவுமே நீங்க கொடுக்கல, உங்களிடம் தான் நாங்கள் தரவுகளை பெற்றோம் என்று மத்திய அரசு சொல்வதோடு நிற்கவில்லை. அந்த அறிக்கை இன்னும் சொல்லுகிறது, பிப்ரவரி 2024 இந்த அறிக்கை, இந்த முயற்சியை நாங்கள் எடுத்தோம், தமிழக அரசுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இந்த நவம்பர் மாதம் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிற இந்த நாள் வரை, நவம்பர் 7 ஏலம் முடிந்து விட்டதாக அந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் இதை எடுத்து விட்டார்கள் ஏலத்திலே என்று நாங்கள் அறிவிப்பு கொடுக்கிற வரை, பிப்ரவரி தொடங்கி நவம்பர் வரை தமிழக அரசிடமிருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை, எந்த கடிதமும் வரவில்லை. இந்த திட்டத்தை நிறுத்துவதற்கோ கைவிட வேண்டும் என்கிற கோரிக்கையோ தமிழக அரசு வைக்கவே இல்லை. அப்படியெல்லாம் இருக்கிற போது ஏலம் முடிந்து நாங்கள் அறிவித்து விட்ட பிறகு திடீரென்று முதலமைச்சர் இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்க காரணம் என்ன என்பதுதான் அவர்கள் கேட்கிற கேள்வி.
இப்பொழுதுதான் பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது. இவர்கள் வசமாக மாட்டிக்கொண்டார்கள். இந்த டங்ஸ்டன் சுரங்க தொழிற்சாலையை அமைக்க வேண்டும் என்று கோரி இதே முதலமைச்சர், திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலின் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதமே மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் என்கிற செய்தியும் வந்தது. அது இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அதிலே ஒருவர் சொல்லி இருப்பதாக இந்த தகவல்கள் கசிந்திருந்தது. அது குறித்து இவர்கள் எந்த மாற்றம் சொல்லலை. இப்போ மத்திய அரசினுடைய நிறுவனம் வெளியிட்டிருக்கிற இந்த அறிக்கையிலே பிப்ரவரியிலேயே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், பிப்ரவரியிலேயே இதுக்கான பணிகள் தொடங்கப்பட்டு விட்டது, அது உங்களுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் இந்த 10 மாத காலமாக நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருந்தீங்க என்று சொல்லி அவர்கள் மத்திய அரசு விட்டிருக்கிற அறிக்கைக்கும் முதலமைச்சர் எந்த பதிலும் சொல்லவில்லை. திமுக இதுவரை எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனால் சட்டமன்றத்திலே வந்து இப்ப மக்கள் போராட்டம் வந்து எதிர்க்கட்சிகள் களத்திலே இறங்கி போராடிய பிறகு சட்டமன்றத்திலே இன்றைக்கு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அங்கே டங்ஸ்டன் எடுக்கிற அந்த சுரங்க உரிமையை கொடுத்ததை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானம் வருகிறது. இந்த தீர்மானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்திருக்கிறது. அது கொண்டு வரப்படக்கூடாது, அங்கே கொண்டு வந்தால் விவசாயம் பாதிக்கப்படும், பல்லுயிர் பெருக்கமும் பாதுகாக்கப்பட வேண்டிய புராதன சின்னங்களும் இருக்கிற அந்த இடம் பெரிய அளவிலே பாதிக்கப்படும், எனவே அதை அனுமதிக்க கூடாது என்கிற தீர்மானத்தை அதிமுக ஏற்கிறது. ஆனால் இந்த தீர்மானத்தை இன்றைக்கு கொண்டு வருகிற ஸ்டாலின் அவர்களே, ஏன் 10 மாத காலமாக நீங்கள் பேசாமல் இருந்தீர்கள்? அரசுக்கு இந்த தகவல் ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. மக்களுக்கு தெரியாது, எதிர்க்கட்சிக்கு தெரியாது, ஆனால் அரசுக்கு தெரியும், ஏன் பேசல என்கிற கேள்வியைத்தான் இன்றைக்கு அவர் வைத்தார். கடைசி வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களினுடைய கேள்விக்கு முறையான பதிலை திமுக சொல்லவில்லை. தழுதழுத்த குரலிலே எழுந்து பேசிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், நான் முதலமைச்சராக இருக்கிற வரை வரவிட மாட்டேன் என்றெல்லாம் வசனம் பேசினாரே ஒழிய, வந்து அவர்கள் அதை தொடங்கிய போதே உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறதே, அதை நீங்கள் ஏன் தடுக்கவில்லை என்கிற கேள்விக்கு பதிலே சொல்லவில்லை. அவை முன்னவர் எழுந்தார். அவர் எப்பொழுதும் போல திமுகவினுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி அநாகரிகமாக நடந்து கொண்டார், பேசினார். மக்களே எல்லாரும் பார்த்தார்கள் தொலைக்காட்சியில. அதாவது மக்கள் பிரச்சனையே, வாழ்வாதார பிரச்சனையே, பல்லாயிரம் மக்கள் பாதிக்கப்படுகிற பிரச்சனையை பேசுகிற போது நக்கல் நையாண்டி செய்வதும் சிரித்து கொண்டிருப்பதும், அது ஒரு மாதிரி அந்த உருவ கேலி எல்லாம் செய்து பண்ணுவதும் இதெல்லாம் திமுகவுக்கு வழக்கம். திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் காலகாலமாக செய்கிறார்கள். இன்றைக்கு அதை அவை முன்னவராக இருக்கிற மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்களே செய்து அவருக்கு ஒரு தீரா பழியை தேடிக்கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அங்கே தெருவிலே மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஏன் இதை அனுமதித்தீர்கள், இப்பொழுது ஏன் திடீர்னு வந்து இதை வேண்டாம்னு சொல்லி தீர்மானம் போடுறீங்கன்னு கேட்டா, அவை முன்னவர் எந்திரிச்சு சொல்றாரு, நாங்க தான் இப்ப வேண்டான்னு சொல்றோம்ல, வேண்டான்னு சொல்றது நீங்க ஏத்துக்கோங்க தீர்மானத்தை, அப்படி இல்லைன்னா நீங்க வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு நீங்க உதவி செய்றீங்கன்னு தான் நாங்க புரிஞ்சுக்குவோங்கிறார். உடனடியாக எதிர்க்கட்சி தலைவர் பதில் சொன்னார், அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு ஆதரவாகத்தான் நீங்கள் இந்த வேலையை செய்கிறீர்களோ என்கிற சந்தேகம் வந்ததால் தான் நான் இவ்வளவு தூரம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். கிட்டத்தட்ட 2.5 மணி நேர பேச்சு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களினுடைய பேச்சு.
தன்னுடைய கேள்விகளால் ஆளுங்கட்சியை சுழற்றி சுழற்றி அடித்திருக்கிறார். எனவே சட்டமன்றத்திலே பதில் சொல்ல முடியவில்லை, தீர்மானத்தை போட்டுவிட்டோம், நாங்கள் கொண்டு வராமல் விடாமல் தடுப்போம், மத்திய அரசு தான் காரணம் என்று எப்பொழுதும் போல பல்லவியை பாடினார்களே ஒழிய இவர்கள் இவர்களாகவே கேட்டார்கள் என்பதையும் இவர்கள் மறுக்கவில்லை. இந்த 10 மாத காலமாக மக்களுக்கு தெரியாமல் மத்திய அரசோடு சேர்ந்து கொண்டு இந்த இடத்திலே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அந்த ஏலம் விடுவது முடிகிற வரை மக்களுக்கும் தெரியாமல் எதிர்க்கட்சிகளுக்கும் தெரியாமல் பதிலும் கொடுக்காமல் இந்த அரசு அந்த திட்டத்தை பாதுகாத்திருக்கிறது என்பது இன்றைக்கு மக்கள் முன்னிலையிலே அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வழக்கம் போல சட்டமன்றத்துக்குள்ள பதில் சொல்ல முடியல, சரக்கு இல்லை, எனவே கத்துவாங்க, சத்தம் போடுவாங்க. வெளியே திமுகவினுடைய IT wing உடனே ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. ஏன் இது ஏன் சட்டமன்றத்தில் பேசல? பேச மாட்டாங்க. உண்மை இருந்தால் தானே சட்டமன்றத்தில் பேச முடியும். சட்டமன்றத்தில் பேசினா உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வந்துருவார் எதிர்க்கட்சி தலைவர், பொய்யை பேசுகிறார்கள் சட்டமன்றத்தில் என்று சொல்லி. அதனால அங்க பேசல. மாறா IT wing எடுத்து ஒரு வீடியோ போடுது. அதிலே மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தம்பித்துரை அவர்கள், அவர் வந்து இந்த திட்டத்தை ஆதரித்து பேசுவதை போல ஒரு வீடியோவை போடுறாங்க. எந்த திட்டத்தை? இந்த டங்ஸ்டன் சுரங்கம் கொண்டு வருவதற்கான ஏலம் விடுதலை கொண்டு வர வேண்டும், ஏலம் விட வேண்டும் என்று அவர் கேட்டதை போல அவர் பேசுகிற, அவர் ஆங்கிலத்திலே உரையாற்றி இருக்கிற ஒரு சின்ன கிளிப் எடுத்து போட்டு பாருங்க அதிமுக தான் ஆதரிச்சது என்று திமுகவினுடைய அபிஷியல் IT wing செய்தி வெளியிடுது. எவ்வளவு மோசடி! நாம் இதனால் தான் சொல்லுகிறோம், பொய்யர் அணி என்று சொல்லியே ஒரு அணியை திமுக வைத்திருக்கிறது என்று. நான் வெளிப்படையாக கேட்கிறேன், இப்படி ஒரு காணொலியை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள் இல்லையா? இது மதுரையிலே இந்த பகுதியிலே, இந்த மேலூர் பகுதியிலே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் விட வேண்டும் என்று சொல்லி விவாதம் பாராளுமன்றத்திலே வந்தபோது தம்பித்துரை அவர்கள் பேசினதுதான். சரி, அப்படி பேசியதாக எடுத்துக்கொண்டால் அந்த விவாதம் வந்தபோது திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இல்லை நீங்கள் தான் உத்தம புத்திரர்களாயிற்று, இல்லை இல்லை அங்கெல்லாம் ஏலம் விடவே முடியாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் எப்பொழுதும் மத்திய அரசு என்றெல்லாம் பேசியிருப்பீர்கள் அல்லவா? அந்த வீடியோவையும் சேர்த்து போடலாமே. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறீர்கள் மக்களவையில், மாநிலங்களவையிலும் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் அதிகம். அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூடவா பேசவில்லை தம்பித்துரை அவர்கள் பேசிய போது? அதை எடுத்து போடுங்களேன். ஏன் போட முடியல? ஏன்னா அப்படி ஒரு விவாதமே நடக்கல. தம்பித்துரை அவர்கள் பேசுவது இது போன்ற இந்த ஏலம் விடும் முறைகள் நடத்தப்படாமல் இருக்கும் பட்சத்திலே இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற இன்றைக்கு இருக்கிற இந்த மாநில அரசு மிகப்பெரிய அளவிலே கொள்ளையிலே ஈடுபடுகிறது, கமிஷன் பெற்றுக்கொண்டு வேலையை செய்கிறது, ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது, இதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற பிரச்சனையை தான் அவர் பேசினாரே ஒழிய இந்த இடத்திலே சுரங்கம் கொண்டு வருகிற பில் கொண்டு வந்து அந்த பில்லில் அவர் பேசல. எனவே அதுலேயும் ஒரு சின்ன கிளிப்பிங், முன்னாடி இருக்கிறதும் இல்லை பின்னாடி இருக்கிறதும் இல்லை, சின்ன கிளிப்பிங் எடுத்து போட்டு இதோ பாரு அதிமுக ஆதரித்து விட்டதுங்கிறார். எவ்வளவுதான் புழுகும் திமுக.
எவ்வளவுதான் மானங்கெட்ட கேள்வியை சட்டமன்றத்திற்குள்ளும் வெளியிலும் மக்களும் கேட்கிறார்கள், எதிர்க்கட்சிகளும் கேட்கிறார்கள். இத்தனையும் பண்ண பிறகும் திமுக இப்படி தன் புழுகுவதை நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து பொய் பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு முதலமைச்சர் பேசிய அந்த தழுதழுத்த குரலிலேயே நிச்சயமாக சர்வ நிச்சயமாக தெரிந்தது, இவர்கள் பொய்யுரைக்கிறார்கள், மக்கள் முன்னால் நாடகம் ஆடுகிறார்கள் என்பதை அதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அவை முன்னவரினுடைய அநாகரிகமான போக்குகள் இன்றைக்கு ரொம்ப தெளிவாக தொலைக்காட்சியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு மக்கள் பிரச்சனையை எழுந்து ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிற போது திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓன்னு கத்துறான். ஏதோ திரைப்படத்தை திரையரங்குகளில் உட்கார்ந்து திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிற போது விசில் அடிச்சுட்டு கத்திட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அதுபோல அடிப்படை நாகரிகம் கூட அற்றவர்களையெல்லாம் நம் தொகுதிகளிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அனுப்பிவிட்டோமே என்று மக்கள் உண்மையிலேயே வருத்தப்படுகிற அளவிற்கு இன்றைக்கு திமுகவினுடைய நடவடிக்கை இருந்தது. ஆனால் சட்டமன்றத்திலே திமுகவினுடைய இந்த போலி முகத்தை இன்றைக்கு சவுக்கால் அடித்ததைப் போல தன்னுடைய தொடர்ச்சியான உரையால் சவுக்கடி கொடுத்திருக்கிறார் இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மக்கள் பணியிலே அவர்கள் தொடர்ச்சியாக நிற்கிறார்கள் என்பதை அவர் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். கடைசி வரைக்கும் திமுக ஏன் இந்த திட்டம் வருகிற போது பேசவில்லை, இந்த திட்டத்தை மக்களுக்கு தெரியாமல் ஏன் அனுமதித்தீர்கள், இப்பொழுது ஏன் எதிர்ப்பதாக சொல்லுகிறீர்கள் என்கிற கேள்விக்கு விடையே சொல்லவில்லை. இந்த உலகம் அழிகிற நாள் வருகிற வரையில் அவர்களால் விடை சொல்லவே முடியாது. ஏனென்றால் விடை இல்லை. வணக்கம்.